அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் அழகர் கோவில் சோலைமலை பழமுதிர்ச்சோலை முருகன் திருக்கோயிலோட கந்தசஷ்டி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி காப்பு கட்டுதலோட ஆரம்பமாக உள்ளது. அக்டோபர் 26ஆம் தேதி வரைக்குமே தினமும் காலையில் 8:30 மணிக்கு யாகசாலை பூஜைகளும், காலை 10 மணிக்கு சண்முகார்ச்சனையும், காலை 11 மணிக்கு மகா அபிஷேகமும் நடைபெற உள்ளது. சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாளான அக்டோபர் மாதம் 27ஆம் தேதியன்று மாலை 4 மணி அளவுல குதிரை வாகனத்துல சுவாமி புறப்பாடாகி வேல் வாங்கக்கூடிய நிகழ்வு நடைபெற உள்ளது. மாலை 4:30 மணி அளவுல வெள்ளிமயில் வாகனத்துல சுவாமி புறப்பாடாகி கோயிலோட ஈசான திக்கில கஜமுகாசுரனை வதம் செய்யும் நிகழ்வும், அக்னி திக்கில் சிங்கமுகாசுரனை வதம் செய்யும் நிகழ்வும், ஸ்தல விருட்சமான நாவல் மரத்தடியில் பத்மாசூரனை சம்ஹாரம் செய்யும் நிகழ்வும் நடைபெற உள்ளது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மாலை 6 மணிக்கு சஷ்டி மண்டபத்தில் சாந்தாபிஷேகம் நடைபெற இருக்கு. அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை 10:45 மணிக்கு மேல் 11 மணிக்குள்ளாக திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. காலை 11:30 மணிக்கு நித்திய உற்சவருக்கு மகா அபிஷேகம், அன்னப்பாவாடை தரிசனம் நடைபெற்று பல்லக்கில் சுவாமி புறப்பாடாகிறாரு. அன்று மாலை 4:30 மணிக்கு ஊஞ்சல் சேவையும் மஞ்சள் நீர் உற்சவமும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.